ஒவ்வொரு மனிதனும் உள்ளுக்குள்ள ஒரு Goodness, நல்லதை தேடிக்கிட்டு இருக்கான். நீங்க அவன் செய்யற வேலையால உலகத்துக்கு பல நன்மைகள் நடக்குதுன்னு காட்டுற மாதிரி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அப்புறம் அவன் எதை தேர்ந்தெடுக்கிறான்னு பாருங்க. ஊழலையா, நல்லொழுக்கத்தையா? மனிதன் பிறக்கும் போதே மனிதனா பிறக்கிறதில்ல. மனிதன் உருவாக்கப்படுகிறான். குடும்பத்தோட உதவி தேவைப்படும், கல்வியோட உதவி தேவைப்படும். நம்ம குடும்பங்கள் எப்படி இருக்கு? நம்ம கல்வி அமைப்பு மொத்தமும் எப்படி இருக்கு? மனிதன் அதுக்கு முன்னாடி உடஞ்சு போயிடுறான். அறிவு இருக்கு, திறமை இருக்கு, இருந்தாலும் மனிதன் மண்டியிட வேண்டியதா இருக்கு. சமூகத்தில் ஒரு முழுமையான அடிப்படையான மாற்றத்தை நாம கொண்டு வராத வரைக்கும் திறமை வாய்ந்தவர்கள் எல்லாம் தங்களோட திறமையை ஊழல் பண்றதுக்கு புது புது முறைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே பயன்படுத்துறதை தான் பார்க்க முடியும். ஏன்னா திறமை இருக்கு இல்லையா, அறிவும் இருக்கு, திறமையும் இருக்கு, டேலண்ட் அண்ட் இன்டலெக்ட் ரெண்டுமே இருக்கு. ஆனா அதை எதுக்காக பயன்படுத்துறாங்க? எந்தெந்த விதங்கள்ல பணத்தையும் வசதியையும் பெருக்கலாம். அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்கான். அவனுடைய திறமையை நல்ல வழியில செலுத்தவே முடியாதுன்னு அவனுக்கு தெரியுது. அதனால அவன் இப்படியெல்லாம் பயன்படுத்துறான். ஒவ்வொரு மனிதனும் உள்ளுக்குள்ள ஒரு Goodness, நல்லதை தேடிட்டு இருக்கான். அவன் செய்யற வேலையால உலகத்துக்கு பல நன்மைகள் நடக்குதுன்னு காட்டுற மாதிரி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அப்புறம் அவன் எதை தேர்ந்தெடுக்கிறான்னு பாருங்க. ஊழலையா, நல்லொழுக்கத்தையா?